தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா தற்போது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு கருத்துக்களை தவெகவின் தலைவர் விஜய் பேசியிருக்கிறார். நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் துக்ளக் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ் சார் வணக்கம்.
வணக்கம்
தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்துட்டு இருக்கு. விஜய் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதுல குறிப்பா ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, மும்மொழி கொள்கை விவகாரத்துல வந்து மாநில அரசும் ஒன்றிய அரசும் நாடகமானது அப்படிங்கிற ஒரு கருத்து முன் வச்சிருக்கிறாரு.
சார்.
2026 வந்து தவெக வந்து வரலாறு படைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. வரலாறு படைக்குமா?
நன்றி சொல்ல வேண்டும். முதல் தேர்தலிலேயே ஆட்சி பிடித்து விடுவது என்பது 1977 தேர்தலை ஒப்பிட்டு தன்னை ஒப்பிட்டுக் கொள்வதும், அதே போல அறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரோடு இருந்தவர்கள் இளைஞர்கள், அதே போல நானும் வந்து விடுவேன் என்று சொல்லுவதும் சரியான புரிதல், சரியான வரலாறு தெரியாமல் பேசுவதாகும். திராவிட இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள், முன்னோடிகள் பேரறிஞர் அண்ணா பின்னால் இருந்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பங்களிப்பும் மிகப்பெரிய அளவில் இருந்தது திமுகவுக்கு. அப்போது இருந்த நிலைமை வேறு. அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் அந்த வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அவருக்கு பின்னால் ஒரு நீண்ட பொது வாழ்க்கை பின்னணி, அதே போல எம்ஜிஆர் மன்றம், எம்ஜிஆர் மன்றங்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆணிவேரான பலம், அதை தவிர எம்ஜிஆர் அவர்களுடைய தாராளம், கொடை உள்ளம், அவருடைய அவருக்கு இருந்த வள்ளல் தன்மை என்ற அந்த பார்வை எல்லாம் இருந்தது. மக்களிடையே ஆழமாக ஊடுருவி இருந்தார். எம்ஜிஆர் அவர்களுடைய மனங்களில், மக்களின் மனங்களில் ஆழமாக ஊடுருவி இருந்தார். ஆகவே அவர்களோடு, மிகப்பெரிய தலைவர்களோடு தன்னை ஒப்பிட்டுக் கொண்டு அதை புகழ்ந்து பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பது என்பது அவர் வந்து ஒரு கற்பனையில் சஞ்சரிக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது. இது ஒரு பக்கம். இன்னொன்று, அதிமுக பாவம் அவருடைய வரவுக்காக இயங்கிக் கொண்டிருந்தது. திரும்ப திரும்ப விஜய் தான் முதலமைச்சர், அவர்தான் நாயகன், 2026 தேர்தல் நாயகன் என்றெல்லாம் இந்த மேடையில் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை அதிமுக தான் பாவம் கவலையோடு கவனிக்க வேண்டும்.
அடுத்த 62 வாரங்களுக்கு வந்து விஜய் எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுவார், தவெக எதிர்க்கட்சியாக செயல்படும் அப்படிங்கிறத கட்சி நிர்வாகிகள் பேசக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தவெக முதன்மை கட்சியாக வரணும் அப்படிங்கிறதுல துடிப்பா தொண்டர்களுக்கு உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான பேச்சா இதை எடுத்துக்கிறதா, இல்லை அவங்க இறங்கி களத்தில் செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறதா?
உற்சாகப்படுத்துவதற்கான பேச்சுதான். ஆனால் ஒரே ஒரு திருத்தம், நீங்கள் கூறியதில் ஏற்கனவே அதிமுக முதன்மை கட்சியாக எதிர்கட்சியாக செயல்படுகிறது என்பதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டு அரசியலில் பிரதான எதிர்கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக. அதிமுக உட்கட்சி மோதலில் தான் இருக்கிறது. 2 நாட்களாக திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுக் கொண்டிருக்கிற அறிக்கைகளை பார்த்தாலே தெரியும். துரோகம் என்கிறார், களையெடுப்பு என்கிறார், ஏதோ ஓ பன்னீர்செல்வம் தான் அவருக்கு எதிராக பிரதான எதிரியாக இருப்பதை போல அறிக்கை வெளியிடுகிறாரே தவிர திமுகவை கூர்மையாக விமர்சிப்பதிலே அவர் கவனம் செலுத்தவில்லை. திமுகவை கூர்மையாக விமர்சிப்பதிலும் அல்லது அரசின் மீது குற்றச்சாட்டுக்களை அடுத்தடுத்து வெளியிடுவதும் அண்ணாமலை தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ரோலை திரு vijay செய்ய போகிறார் என்றால் முதலமைச்சராக வருகிறவர் அல்லது மாற்று சக்தியாக தன்னை நிறுத்திக் கொள்ளுகிறவர் அதிமுகவினுடைய ஊழலையும் பேசுவாரா என்பதையும் எடுத்து மக்கள் கவனிக்க தொடங்குவார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.